மகா, ட்ரெஸ் அயன் பண்ணிட்டியா?
ஆ, அயன் பண்ணிட்டே இருக்கேன். இன்னும் 2 நிமிஷம் மட்டும் பொறுத்துக்கோங்க, அவ்வளோதான், அயன் பண்ணிடுவேன்.
மணி ஆயிடுச்சு மகா.
ஆ, அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க, நீங்கள் சாப்பிட்றதுக்குள்ளே ரெடி ஆகிடும். எப்படி தான் காலையில் நேரமாக எந்திரிச்சாலும் லேட் ஆகி போயிடுது. ஸோ கடவுளே, சீக்கிரம் அயன் பண்ணி கொடுக்கணும் ஒரு சட்டையை.
ஸோ இன்னைக்கு நேரமாக வர சொன்னாங்களே ஆஃபீஸில், மணி ஆயிடுச்சு. மகா, அயன் பண்ணிட்டியா?
ஆ, பண்ணியாச்சு பண்ணியாச்சு, இந்தாங்க.
ம், thanks மகா.
சரி, ஷர்ட்டை போடுங்க, மணி ஆயிட்டு.
மகா, சரி நான் போயிட்டு வரேன், பார்த்து பத்திரம்.
ஏங்க, வேலைக்கு கேட்டிருந்தேன், நீங்கள் எதுவுமே சொல்லலை.
என்ன மகா, வேலைக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ கம்முன்னு இரு, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லைங்க, வேலைக்கு எதுவும் போனால் ஏதோ அமௌண்ட்டு கிடைக்கும், ஏதோ செலவுக்கு ஆகும்ல. சும்மா வீட்டிலேருந்து என்ன பண்ணுறது? சலுப்பாக வேற கிடக்கு, வீட்டிலேயே இருக்க முடியல.
இங்கே பாரு மகா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கம்முன்னு இரு, அது போதும் எனக்கு.
இல்லைங்க, அது
நான் சொல்கிறேன்ல, கம்முன்னு வீட்டில் இரு. ம்.
இல்லைங்க, நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போய் சம்பாரிச்சாதான் உண்டு. இப்படி நான் ஒருத்தர் வீட்டில் இருந்துட்டு நீங்கள் மட்டும் வேலைக்கு போய் சம்பாரிச்சா எப்படி?
இங்கே பாரு மகா, நீ என் மேலே இவ்வளோ அக்கறையாக நீ வேலைக்கு போகிறேன்னு சொன்னதே எனக்கு போதும். இதுவே என் மனசு நிறைஞ்சு போச்சுன்னா பார்த்துக்கவே. அவங்க எப்படி வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இத்தனை வருஷம் சம்பாரித்து அவங்கள சொகுசாக வச்சுக்கணும்னு நான் கஷ்டப்பட்டேன். ஆனால் என்னோட நல்லதை நினைக்கிற உன்னைய பற்றி யோசிக்காம விட்டுட்டேன். இனிமே நீ எந்த கஷ்டமும் படக்கூடாது, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், சரியா? நீ சந்தோஷமாக வீட்டில் இரு. ம், இத்தனை வருஷம் அவங்களே சொகுசாக வச்சுக்கிட்டதுக்கப்புறம் என் பொண்டாட்டியே இதுக்கப்புறம் நான் சொகுசாக வச்சுக்க மாட்டேன்னா என்ன? ம், நீ பத்திரமா இரு. நாளைக்கு வேற நியூ இயரு, வெளியே போகலாம்.
நீங்கள் என்ன சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிற மாதிரி தானே நானும் நினைப்பேன்.
ஓகே? சரி சரி, இப்போ ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுமா, ஓகேவா? அப்புறம் எதா இருந்தாலும் ஈவினிங் வந்து பேசிக்கலாம், சரியா? பாய், வீட்டில் பத்திரமா இரு.
ஆனால் உனா இதை சொல்லி வாயடிச்சிருவாரு.
பார்த்து பத்திரம்.
ம் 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 சரி, பார்த்து பத்திரம்.
எத்தனை தடவை?
எத்தனை தடவை இங்கே இருக்கீங்களா அத்தனை தடவையும் சொல்லுவேன்.
ம், சரி சரி, பாய்.
மாமனே ஒன்ன பார்க்காம தொண்டை குழியில சோறும் இறங்காம பாவினா எலும்பு கூடானேனே.
ஆமாண்டா தங்கம், என்னைய பார்க்காம நீ எம்பிட்டு இழைச்சு போயிட்ட. உனக்கொசரமே 5 ஸ்டார் ஹோட்டல்ல சோறு வாங்கி கொடுக்க போறேன்டா. நல்லா நீ மூச்சுக்கு மூச்சுக்குன்னு சாப்பிடுவியா, அதை அப்படியே உன் மாமியை ரசிச்சு பாப்பனா.
நம்ம ஊர்ல எங்க மாமா அது இருக்குது?
அது நம்ம ஊர்ல இருக்குதோ இல்லையோ, அது எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சா அங்க உன்னை கூட்டிட்டு போய் சாப்பிட வச்சிருவேன். ஏ தேவதை, அங்க ஒரு கடை திறந்துருக்காங்கடா, அநேகமா அது ஹோட்டலா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க போய் சாப்பிடுவோமாடா.
உங்க விருப்பம் மாமா, எங்க கூட்டிட்டு போனாலும் நான் சாப்பிடுவேன் மாமா.
ம், சரிடா தங்கம். ட்ரக்கு கட்டி பறக்குது இந்த சாமியோட வண்டி, நடுவுல எவனும் தான் வந்துட்டாதீங்க தம்பி.
என்னங்க என்னங்க?
என்ன காஞ்சனா?
என்னங்க, நம்ம ஊர்லயே யாருமே இந்த மாதிரி கடை திறக்கலங்க. நீங்க அப்படியே டெக்கரேஷன் பண்ணி அசத்தி போட்டீங்க போங்க.
உன் புருஷன் யாருன்ற?
அதுவும் இல்லாம வெளியூர்ல இருந்து இந்த மரத்தை இறக்கி இந்த மரத்துக்கு லைட்டு கட்டி, ஐயோ ஐயோ ஐயோ, உங்களுக்கு அறிவு எம்பிட்ட இருக்குது.
உமாவா? இதுக்கே 50,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன்ல. எப்படி இந்த மாதிரிலாம் கலர்ஃபுல்லா லைட் எல்லாம் போடணும், அப்பதான் நம்ம கடை ஒண்ணு இருக்குது, இங்க வட்டிக்கு விடுவாங்க அப்படின்னு நம்பி வருவாங்க.
பரவாயில்லைங்க, நல்லா அசத்தி புட்டிங்கங்க. பார்க்கும்போதே அப்படியே இந்த கடையே எங்கேயே வச்சுக்கணும் போல இருக்குது.
அடியே, இது உன் கடடி.
என்னங்க சொல்றீங்க?
நீ மட்டும் இல்லைன்னா பணம் கிடைச்சிருக்குமா? இல்ல உன் புருஷன் தான் கடை வச்சிருப்பானா? நீ இல்லைன்னா இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே இல்ல.
போங்கங்க.
சரி, இப்போ ஒரு நிமிஷம் இரு, சுச்சு போறேன், எப்படி எரியுதுன்னு மட்டும் பாரு எல்லாம்.
சரிங்க.
எப்படி எப்படி இருக்கு?
ஐயோ சூப்பரா இருக்குங்க. நைட்டு நேரத்துல நம்ம கடை சும்மா பிரகாசமா இருக்குங்க.
பகல்ல இப்படி கலர்ஃபுல்லா இருக்குன்னா நைட்டு பாரு எப்படி இருக்கும்னு. இத பார்த்தோன்னே வருவாங்க.
ஆமாங்க.
ஏமா சாப்பிடறதுக்கு என்ன இருக்கு?
இது ஒண்ணு சாப்பிட்ற கடை இல்ல, வட்டி. இவங்களா?
என்ன சகல, இந்த மாதிரி லைட் எல்லாம் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை போல இருக்கு, அதான் ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா மாமோய், இவங்களாம் இந்த மாதிரி பார்த்துருப்பாங்களா என்ன? இவங்களாம் அப்படி வெளியே நின்று ஏன்னு பார்க்கறதுக்கு தான் லாக்கி. ஏய் நிறுத்துடி, இது எங்க கடை. என்னது உன் கடையா? ஏன் நீங்க மட்டும் தான் கடையில ஆரம்பிப்பீங்களா? ஏன் நாங்களும் ஆரம்பிக்க மாட்டோமா?
50,000 ரூபாய் செலவு பண்ணி மொத்தத்துக்கு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். நீங்க வேணா ஆன்னு பாத்துட்டு போங்க, சரிங்களா? நாங்க ஒன்னும் பார்க்கணுன்ற அவசியம் இல்ல. சரி சகல, கோவப்படாத. சாப்பாடு கடை தானே, சாப்பாடு இருந்தா கொடுங்க, சாப்பிட்டு போறோம். பாவம் பொழைச்சு போட்டுன்னு முதல்ல பொண்ணி நாங்களே பண்ணி விட்டு போறோம்.
இங்கேடி உன் புருஷனை வாய் மூடிட்டு இருக்க சொல்லு. நாங்க ஒன்றும் சாப்பாடு கடை நடத்தல.
ஆமாமா, வீட்லயே ஒழுங்கா சமைக்க தெரியாது, இதுல கடை வேற வச்சு சமைச்சா அவ்வளவுதான், துண்டு தலையில தூக்கி போட்டு போக வேண்டியதான்.
ஆமா மாமோய். யாரு இது ஹோட்டலும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. இது பைனான்ஸ் ஆபீஸ்.
என்னது பைனான்ஸ் ஆபீஸா?
பாத்தியில 5க்கும் 10க்கும் பஞ்சைய வாங்கி இங்கிட்டு மாத்தி இங்கிட்டு மாத்தி மாத்திர வேலை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நாங்க உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் படி அளக்கிற சாமி மாதிரி பைனான்ஸ் விட போறோம். அப்ப கூட உழைச்சு சாப்பிட மாட்டீங்க, அப்படிதானே?
ஏ சூப்பர்டா.
ஒழுங்கு மரியாதையா போயிரு, இல்லைன்னு வச்சுக்க அரை வாங்கிட்டு தான் போக சொல்லிவிட்டேன்.
குழந்தையா கோவப்படாத.
யாருக்கு யாடா குழந்தையா?
என் தேவதைக்கு அக்கானா நீ எனக்கு குழந்தையா தானே? இங்க பாரு, உத வாங்கிட்டு தான் போக போற. ஏற்கனவே உத கொடுத்தது பத்தலையா உனக்கு? எனக்கு பத்துதோ இல்லையோ, நீ பைனான்ஸ் விட்டு எவங்கிட்டையும் உத வாங்கிட்டு இருக்காத, சரியா? வரட்டா ஜகல. ரெக்க கட்டி பறக்குது இந்த சாமியோட வண்டி, எட்டையில நீயும் வந்தா எலுமிச்சம்போல ஏத்துவேன்.
பாத்தீங்களாங்க, எம்புட்டு திமிரு பிடிச்சவன் எப்படி பேசிட்டு இடத்தலம் பண்ணிட்டு போறான்னு.
ஆமா, உன் தங்கச்சி என்னமோ பணத்திலே பிறந்து பணத்திலே பிறந்து வளர்ந்த மாதிரி வண்டியில இருந்து கீழே இறங்கினான்னு பாத்தியா?
அவளாம் கீழே இறங்காததே நல்லதுங்க. கெட்டனம் பிடிச்சவ, அவ காலை வச்சா கூட அந்த இடம் வழங்காது.
நம்ம பொழைச்சிருவோன்னு பொறாம.
ஆமாங்க, வயித்தெரிச்சல்ல தான் ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு போறாங்க. நம்மள மாதிரி, அதுவும் உங்களை மாதிரி அறிவு இருக்குமா அவனுக்கு? பஞ்சு கடை வைக்கிறான் நம்ம, பஞ்சு கடை, ம் ம் வெங்காய கடை. இவங்க முன்னாடிலாம் நம்ம வாழ்ந்து காட்டணுங்க. நீங்கள் ஃபைனான்ஸ் விட்டு வட்டிக்கு மேலே வட்டி, குட்டி போட்டு மீட்ரு வட்டி, ஸ்பீடு வட்டின்னு எல்லா வட்டியும் வாங்குங்க. அப்பதான் சீக்கிரம் அவங்களாம் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்ட முடியும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
ம் சரிங்க. ஏங்க, நம்ம கடை திறக்கும் போது கூட இந்த இவங்களெல்லாம் கூப்பிடக்கூடாதுங்க.
ஏ என்னாட்டி பேசிக்கிட்டு இருக்க? இவங்களெல்லாம் கூப்பிடணும். கூப்பிட்டு நம்ம எப்படி கடன் நடத்துறோம்னு பார்த்து வயிறு எரிஞ்சு பொங்கி சாவணும்.
ம் ஆமாங்க ஆமாங்க.
ஆமாங்க, அந்த பஞ்சாயத்து போர்டில் தான் ஏதோ டைப்பிஸ்ட் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது என்ன நம்ம ஊரில் ஆளுங்க இருக்காங்களா என்னன்னு தெரியல. நான் கேட்டு சொல்கிறேன்பா, இங்கே யாராவது இருக்காங்களா என்னன்னு. ஆ ஆ எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் வேகமாக கேட்டு சொல்லுங்க. நானும் எல்லா பக்கத்துலையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒருத்தர் இருக்குன்ற மாதிரி சொல்ல மாட்டேங்கிறாங்க.
தலைவரே.
ஆத்தி, நீங்களா? அம்மா, அன்னைக்கு ஏதோ தெரியாம பண்ணிட்டேம்மா, விட்டுருமா என்னைய.
ஐயோ தலைவரே, நான் அதை பற்றி கேட்கல தலைவரே. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனி என்ன பண்ண முடியும்? யாரால தான் திருப்பி கொடுக்க முடியும்? அதை விடுங்க. வேற ஒரு முக்கியமான விஷயம், அதை பேச தான் வந்தேன்.
முக்கியமான விஷயமா? என்னம்மா?
எப்பா, கொஞ்சம் சொத்தெல்லாம் இருக்கியா என் பேரில், அதெல்லாம் கொஞ்சம் பேர் மாற்றணும். அதுக்கு தான் உன் உதவி தேவை, அதுக்கு தான் வந்தேன்.
ஐயோ சாமி, என்னை ஆள விட்டுருமா. உன் வீட்டு சொத்துக்கே நான் வரலம்மா. ஏற்கனவே ஒரு சொத்தை வித்து கொடுத்துப்புட்டு என்னை அந்த கிளி கிழிச்சிங்க, மறுபடியுமா? என்னப்பா என்ன சொல்றாங்க? அட, நம்ம ஊர்ல இருந்து பைபாஸ் ரோடு வந்துச்சு இல்லப்பா, அதனால வந்து என் நிலமெல்லாம் வாங்கி கொடுத்தோம்ல அரசாங்கத்துக்கு. இவங்க இடமும் அதுல வந்துருச்சு. சரி, அவங்க பையனா வந்து எங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, சீரியஸ் ஆஸ்பத்திரியில இருக்கு. என் பையன் வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதனால அவனும் வர முடியாது கையெழுத்து போடுறதுக்கு, அப்படி இப்படின்னு சொன்னான். சரி, நமக்கு தெரிஞ்சவன் தானே அப்படின்னு நம்பி அவங்களுக்கு அந்த இதெல்லாம் வித்து கொடுத்தேன் ஐயா. கடைசியில வந்து இந்த அம்மா சொல்லுது, எனக்கு இந்த சங்கதியே தெரியாது, நீ யாருக்கிட்ட வித்துன்னு. எனக்கு உயிரே இல்லை சாமி. அதனாலயே எனக்கு பயமா இருக்கு. இப்பெல்லாம் யார் வீட்டு விஷயத்துக்குமே போறதுக்கு பயமா இருக்கு. நம்ம பாட்டுக்கு செவனேன்னு இருக்கிறது எதுக்கு தேவையில்லாத வேலை? இது சட்டப்படி குற்றமாச்சே.
சரிப்பா, அதெல்லாம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி அதை பற்றி பேசி ஒன்றுத்துக்கு ஆக போகிறதில்ல. எனக்கு இந்த இடமெல்லாம் கொஞ்சம் பேர் மாற்றணும் என் பேராண்டி பேரில். அதான் அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும்பா.
ஏமா, எப்படியா இருந்தாலும் வீட்டில் நீங்கள் யார் பேரில் மாத்துறீங்களோ அவங்க வரணுமா. அப்புறம் உங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, போட்டோ, அப்புறம் ஓட்டர் ஐடி, இது எல்லாமே வேணும்.
ஓ சரிப்பா, அதெல்லாம் எங்கே எடுத்துகிட்டு போகணும்?
இப்போ யார் பேருக்கு மாத்துறீங்களோ அவங்களோட போயிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் என்ன இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
சரிங்கப்பா, நான் என்னென்னு பார்த்துக்கிறேங்கய்யா.
ம் சரிம்மா, பார்த்து போங்க.
பேராண்டிக்கு இந்த வாரத்தில் லீவ் வரும்ல, கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் மாற்றிட வேண்டித்தான்.
ஏய்யா, நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டியா? ஏயா, அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளை பிடிச்சிக்குவாங்கய்யா. விடுயா, வயசான காலத்துல அந்த அம்மா ஆசைப்பட்டதையே செஞ்சுட்டு போகட்டும். சரியான வில்லங்க பிடிச்ச குடும்பம் ஐயா. சி.
என்னையா லிங்கம் இந்த பக்கம்?
ஏப்பா நீ தான் நம்ம ஊருக்கு வந்திருக்க, நாங்க இங்கேயே தான் இருக்கோம்.
எங்கப்பா ஆஃபீஸ்க்கு போவோம், இந்த சைடு வர்றதுக்கே நேரம் இல்லை. இங்கே குலதெய்வம் கோயிலுக்கு வந்தோம், அதான் சரி அப்படியே வந்துட்டு போவோன்னு வந்தேன். உன்னையே பார்த்துட்டேன். என்ன பிள்ளைங்களா எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்க?
பெரிய வீட்டில் ஃபைனான்ஸ் வச்சிருக்காங்க. பையன் இது பேங்க்ல வேலை செஞ்சுட்டு இருக்கான். சின்னவ வீட்டில் பஞ்சு கடை வச்சிருக்காங்க.
பரவாயில்லையே, பிள்ளைங்களாம் நல்லா நல்ல வேலை பண்ணுறாங்க.
ஆமா ஐயா.
சரி சரி, நல்லா இருந்தால் சந்தோஷம்தான். ஃபைனான்ஸு கடன்ற ஒழுங்காக காசெல்லாம் கொடுக்குறாங்களா?
இந்த நியூ இயர் அப்பதான் ஆரம்பிக்கிறாங்க.
ஓஹோ சரி சரி, கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருக்க சொல்லியா. நிறைய பேர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 பேருக்கு இப்படி விட்டால் அதுன்னு தெரிஞ்சுக்காது. மொத்தமாக ஒருத்தன்ட்டே கொடுத்துருவோம், அவங்ககிட்டேருந்து பல்காக அமௌண்ட் வருதுன்னு சொல்லி கொடுத்து போடுறாங்க வட்டிக்கு. அதுக்கப்புறம் அவங்க தூக்கிட்டு ஓடிடுறானுங்க. கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருக்க சொல்லு. நிறைய இடத்துல அப்படி தானே ஆகுது.
இல்லப்பா, அவங்க அந்த அளவுக்குலாம் ஏமாளியா இருப்பாங்களா? அதெல்லாம் கரெக்டா வசூல் பண்ணிடுவாரு மாப்பிள்ள.
அப்படி தான் இருப்பாங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் கரெக்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு காலை வாரி விட்டுருவாங்க. ஒரு சிலர் ஊரை விட்டே ஓடிடுவாங்க. அதனால் வந்து நம்ம காசு போயிடும். அதனால் உழைக்கிற மாதிரி ஏதோ ஒரு வேலையை பார்க்க வேண்டியதானே. நம்ம காசையே கொடுத்துப்புட்டு அப்புறம் நம்மளே கஷ்டத்தில் உட்காந்துக்கணும்யா. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்க சொல்லு, அவ்வளோதான்.
சரிப்பா சரிப்பா, நான் சொல்றேன்ப்பா. எல்லாருமே இதே தான் சொல்றாங்க, என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியலையே.
மாமோய் பாத்தியா மாமோய், லைட்டு செட்டப்லாம் போட்டு எம்புட்டா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம கடைக்கு நம்ம பண்ணுவோம் மாமோய்.
டேய் தேவதை, அதெல்லாம் வெட்டி தண்ட செலவுடா. அந்த 50,000 ரூபா இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, ஒரு நகையை வாங்கி கழுத்துல மாட்டின்னு சும்மா ஜிக்கு ஜிக்கு ஜிக்குன்னு போவியா? அதை விட்டு புட்டு கடைக்கு போய் அம்புட்டு பண்றேன் இம்புட்டு பண்றேன்னு அவன் உழைக்க தெரியாத ஊதாரி பைய, அவன் தண்ட செலவு பண்ணுவான். நம்ம அந்த மாதிரி பண்ண முடியுமா? காசு தான் மிச்சம் சிக்கனம் பண்ணி பிடிக்கணும்டா. ஏற்கனவே எம்புட்டு நகையை வச்சுட்டோம், கடைக்கு அதை இதுன்னு போட்டு புட்டு அப்புறம் நம்ம என்ன பண்றது?
மாமோய் அதான் நம்மக்கிட்ட 3 லட்சம் இருக்குல்ல மாமோய், அதில் போடுவோம் மாமோய். அவளா நம்மளான்னு பார்த்துருவோம் மாமோய்.
இங்க பாரு தேவதை, அவன் அப்படி பண்றான்றதுக்கோசரம் நம்மளும் அதே மாதிரி பண்ண முடியாது. அவன் மூஞ்சிக்கு கறி பூசுறான்றதுக்கோசரம் நம்மளும் பூசிக்கிட்டு தெரிய முடியுமா? அவனுக்கெல்லாம் தொழில்னா என்னன்னு கூட தெரியாது. ஆனா அவனா கூட என்னன்னு தெரியாத பயல போய் கடை வச்சு கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்களோ அது நமக்கு தேவையில்லை. ஆனா ஒரு தொழில்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல நமக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த மாதிரி வெட்டி ஆடம்பரம்லாம் பண்ணணும்னு வச்சுக்க, நம்மள அப்படியே படுக்க வச்சிரும். அதனால வர்ற லாபத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கடைக்கு எடுத்து செலவு பண்ணணும், சரியா? கை காசு எடுத்து மொத்தமா கடைக்கு டெக்கரேஷன் பண்ணணும்னு வச்சுக்க, அப்புறம் தலையில துண்டா போட்டு உட்காந்துக்க வேண்டியதான். டெக்கரேஷன் பண்றதுக்கு காசு, டெக்கரேஷன் பண்ற வர ஆளுக்கு தனி காசு, கரண்ட் பில்லு, அப்படி லொட்டு லொசுக்குன்னு மொத்தமும் நம்மள இப்படி இழுத்துரும். அதனால நமக்கு தொழில ஒண்ணும் பண்ண முடியாம போயிடும்.
ஓஹோ இம்புட்டு இருக்கா மாமோய்?
அதெல்லாம் இருக்குடா, நம்ம போய் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, சரியா? வா நம்ம போய் பொழப்ப பார்ப்போம். அவன் ஏதோ ஆடம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கான், பண்ணிட்டு போகட்டும்.
ஆ சரிங்க மாமோய்.